கதிரவன், பொண்ணுக்கு அடுத்த மாசம் இருபதாம் தேதி கல்யாணம் வச்சிருக்கோம். அதான் மண்டபம் பார்த்து புக் பண்ணலான்ட்டு உங்களே பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். கரெக்டா நீங்களே வந்துட்டீங்க. அப்படிங்களாண்ணே, பிரமாதமா பண்ணிடுவோம். அடுத்த மாசம் இருபதாம் தேதி இல்லைங்களா? அன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணிடுவோம் விடுங்க. சரி கதிரவன், அட்வான்ஸு நான் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்றேன். அட அட்வான்ஸ் கிடக்குதுன்னே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அன்னைக்கு டேட்ல மண்டபம் உங்களுக்கு புக் பண்ணிடுறேன். அட்வான்ஸ் பொறுமையா கொடுங்க. சரி கதிரவன். சரிங்கண்ணே, அப்போ ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன். ஆ சரி கதிரவன். சார், உங்ககிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசணும். உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவும் கிடையாது, வழியை விடு. சார், நான் உங்ககிட்ட உங்க பொண்ணை எனக்கு கட்டி வைங்கன்னு கேட்கவோ இல்லை உங்களை கோவப்படுத்தவோ நான் பேசணும்னு கேட்கல சார். ஒரு ரெண்டு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும். அதுக்கப்புறம் நான் உங்களையோ உங்க பொண்ணையோ டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் சார், ப்ளீஸ். ம் சரி சொல்லு சார். கொஞ்சம் உள்ள போய் உட்காந்து பேசுவோமா சார்? எனக்கு நிறைய வேலை இருக்கு. சொல்ல வேண்டிய விஷயத்த சீக்கிரமா சொல்லு, நான் கிளம்பணும். சரிங்க சார். என் பேர் சரவணன். உங்க தெருவுக்கு பக்கத்து தெருவில் தான் எங்க வீடு இருக்கு. நான் இங்க குளோபல் சொல்யூஷனுங்கிற கம்பெனில தான் வேலை பார்க்குறேன். மாசம் ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள சேலரி கிடைக்கும் சார். ஹலோ மிஸ்டர், இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்க? உன்னை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு தேவையில்லை. சொல்ல வேண்டிய விஷயத்த மட்டும் சொல்லு, இல்லைன்னா நான் கிளம்புறேன். ஐயோ சார், கோவப்படாதீங்க சார், உட்காருங்க சார். என்னை பத்தின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் சார் சொன்னேன். சரி, அதை விடுங்க, விஷயத்துக்கு வருவோம். உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். அது உங்களோட இஷ்டம்தான், அதுல தலையிடுறதுக்கு எனக்கு உரிமை இல்லை. இருந்தாலும் ஒரு விஷயத்த மட்டும் நான் உங்ககிட்ட சொல்றேன் சார். உங்களோட பொண்ணுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களே, அந்த கல்யாணத்துல உங்க பொண்ணுக்கு விருப்பம் இருக்கான்னு கேட்டீங்களா சார்? அதுல உங்க பொண்ணுக்கு விருப்பம் இல்லைன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் உங்களுடைய ஈகோக்காக உங்க பொண்ணுக்கு நீங்க கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. ஹலோ, என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்றது என்னோட இஷ்டம்தான். அதை பத்தி நீ பேச வேண்டிய அவசியம் இல்லை. சரிதான் சார், ஆனா நீங்க கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணதும் உங்க பொண்ணு அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. அதுக்கு காரணம் அவ உங்க மேல வச்சிருக்கிற பாசமும் மரியாதையும் தான். அப்படி பாசமும் மரியாதையும் வச்சிருக்க பொண்ணுக்கு நீங்க பதிலுக்கு என்ன செய்ய போறீங்க? அவளுடைய விருப்பம் இல்லாம அவளை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சு காலம் ஃபுல்லா அவளை கஷ்டப்படுத்த போறீங்க. Hello mister, sir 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 நான் சொல்லி முடிச்சிடுறேன் சார்.
உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா உங்க கடமை முடிஞ்சிரும். ஆனா அதுக்கப்புறம் காலம் ஃபுல்லும் விருப்பம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கஷ்டப்பட போறது உங்க பொண்ணு தான். நீங்க உங்க பொண்ணை ரொம்ப நல்ல வசதியா வளர்த்திருப்பீங்க. அவளை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வசதியான இடத்துக்கு கட்டி கொடுத்து அவளை சந்தோஷமா வச்சுக்கணும்னு தான் நீங்க ஆசைப்படுவீங்க. நீங்க எவ்வளவு பெரிய வசதியான இடத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் உங்க பொண்ணு சந்தோஷமா இருப்பான்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா சார்? ஆனா எங்க வீட்டுல அவ்வளவு பெரிய வசதியெல்லாம் இல்லை சார். ஆனா இருந்தாலும் உங்க பொண்ணை நான் ராணி மாதிரி வச்சு பாத்துக்குவேன் சார். அவளுக்கும் அதுதான் சந்தோஷங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். இதுக்கு மேல யோசிச்சு முடிவெடுக்க வேண்டியது நீங்க தான் சார். உங்க பொண்ணுக்கு பிடிச்ச வாழ்க்கைய சந்தோஷமான வாழ்க்கைய அமைச்சு கொடுக்க போறீங்களா, இல்ல உங்க பொண்ணுக்கு பிடிக்காத சந்தோஷமில்லாத வாழ்க்கைய அவளுக்கு கொடுக்க போறீங்களான்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க சார். இதுக்கு மேல நான் உங்களையோ உங்க பொண்ணையோ எந்த விதத்திலயுமே தொல்லை பண்ண மாட்டேன் சார். நான் வரேன் சார்.
நான் சிரித்தால் தீபாவளி ஹோய், நாளும் இங்கே ஏகாதசி. அம்மா அம்மா, என்னடா என்ன வேணும்? அம்மா ரொம்ப பசிக்குதும்மா, சாப்பிட ஏதாவது இருந்தா குடுமா. பசிக்குதுன்னா சாப்பாடு இருக்கு, போய் எடுத்து போட்டு சாப்பிடு போ. இது சாப்பாடா? எனக்கு ஒண்ணும் வேணாம்மா, ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தா குடுமா. ஸ்நாக்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது, போ, எனக்கு வேலை இருக்கு. ஹை, முறுக்காம சுட்டுக்கிட்டு இருக்கே. ஐயோ பாத்துட்டியா? ஆமாண்டா, முறுக்கு தான் சுட்டுக்கிட்டு இருக்கேன். இப்ப எடுத்து திங்கிறதுக்கு இல்ல, இது தீபாவளிக்காக இப்ப சுட்டுக்கிட்டு இருக்கேன். இது தீபாவளிக்கா? அதுக்கு இன்னும் நாலஞ்சு நாள் இருக்கேம்மா. ஆமாண்டா, தீபாவளி அன்னைக்கே உட்கார்ந்து எல்லா வேலையும் செய்ய முடியுமா? இப்பத்துல இருந்து ஒன்னொன்னா செஞ்சு வச்சாதான் அப்பத்திக்கு ஆகும். சரிம்மா, எனக்கு ரெண்டே ரெண்டு முறுக்கு கொடுமா. ரெண்டும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, போ இங்க இருந்து. அம்மா ப்ளீஸ்மா, முறுக்க பார்த்ததும் வாயெல்லாம் ஊறுதுமா, எனக்கு ஒரே ஒரு முறுக்காச்சும் கொடுமா ப்ளீஸ்மா. டேய் மனோஜ், இப்ப என்கிட்ட அடி வாங்க போற பாரு. ஒரு முறுக்கும்ப, அப்புறம் எடுத்து தின்னுட்டு அப்புறம் அம்மா நல்லா இருக்கு இன்னொன்னு குடுன்னு வந்து நிப்ப. அப்புறம் உன் பின்னாடியே உன் தங்கச்சி வருவா. கடைசியில ரெண்டு பேருமா சேர்ந்து எல்லா முறுக்கையும் இன்னைக்கே தின்னு தீர்த்துருவீங்க. அப்புறம் தீபாவளிக்கு நான் என்ன பண்றது? அம்மா, தீபாவளிக்கு ஒண்ணு எனக்கு முறுக்கு வேணும்மா, இன்னைக்கு மட்டும் குடுமா போதும். ஏ, உனக்கு வேணாம்னா தீபாவளி அன்னைக்கு பக்கத்து வீட்டுக்கு எத்த வீட்டுக்கெல்லாம் நான் பலகாரம் கொடுக்க வேண்டாமா? என்னம்மா நீ, உனக்கு உன் மகனை விட பக்கத்து வீடு எதிர்த்த வீடு தான் முக்கியமாம்மா? ஆமாண்டா, உன்னை விட பக்கத்து வீடு எத்த வீடு தான் முக்கியம். போதுமா, போ இங்க இருந்து. இப்ப இங்க இருந்து போக போறியா இல்ல சத்த கத்த காய்ச்சி சூடு போடவா? வேணாம்மா, நான் போயிடுறேம்மா. ஒரு முறுக்கு தர மாட்டேன்னு சொன்னதுக்கு இவனுக்கு சேட் பிஜிஎம் வேற, ஆளும் மண்டையும்.
கீர்த்தியோட அப்பா கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. அவரோட ரியாக்ஷனை பார்த்தா ஒருவேளை மனசு மாறினாலும் மாறுவாருன்னு தான் தோணுது. முதல்ல இந்த விஷயத்த கீர்த்திக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம். ஹலோ கீர்த்தி.
சொல்லுங்க சரவணன்.
ஏய், எங்க ரூம்ல தானே இருக்க?
ஆமா ஆமா சொல்லுங்க.
ஏ கீர்த்தி, இன்னைக்கு நான் உங்க அப்பாவை பார்த்து பேசினேன்.
என்னது, அப்பாவை பத்தி பேசுனீங்களா? என்ன பேசுனீங்க? அவர் என்ன சொன்னாரு?
இன்னைக்கு வேலை முடிஞ்சு வரும்போது அவரை காஃபி ஷாப்ல பார்த்தேன். இதுதான் நல்ல சமயம்னு சொல்லி அவர்கிட்ட போய் மனசுல இருக்கிறது எல்லாமே சொல்லிட்டேன். அவருக்கு நல்லா புரியுற மாதிரி எடுத்து சொல்லியிருக்கேன் கீர்த்தி. கண்டிப்பா அவர் புரிஞ்சுக்குவாருன்னு நினைக்கிறேன்.
அப்படி என்னதான் சொன்னீங்க சரவணன்?
எல்லாமே அவருக்கு நல்லா புரியுற மாதிரி தான் சொல்லியிருக்கேன் கீர்த்தி. கண்டிப்பா அவர் மனசு மாறிடுவாரு. நீ எதுக்கும் கவலைப்படாத.
அதுக்கு அவர் என்ன சொன்னாரு சரவணன்?
அதுக்கு அவரு எதுவும் சொல்லல. ஆனா நான் சொல்றதெல்லாம் பொறுமையா கேட்டாரு. அது மட்டும் இல்ல, அவரோட ரியாக்ஷனை பார்க்கும்போது கண்டிப்பா அவர் மனசு மாறிடுவாருன்னு தான் எனக்கு தோணுது. நீ எதுக்கும் கவலைப்படாத. இதுக்கப்புறம் சந்தோஷமா இரு, சரியா? கண்டிப்பா அவரே இந்த கல்யாணத்தை வேண்டான்னு சொல்லுவாரு, பாத்துக்கோ.
உண்மையாவா சரவணன் சொல்றீங்க? இப்பதான் எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
ஆமா கீர்த்தி, எனக்கும் இப்பதான் மனசு நிம்மதியா இருக்கு. நீ சந்தோஷமா இரு. தீபாவளிய நல்லா சூப்பரா கொண்டாடு, சரியா? சும்மா அழுதுகிட்டே இருக்காத.
ஆ சரி சரவணன்.
சரி கீர்த்தி.
லட்சுமி, என்ன லட்சுமி, தீபாவளி ஆயிருச்சு, இன்னும் எதுவும் பலகாரம் எதுவும் சுடாம இருக்க? இல்லைன்னா தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தொடங்கிருவியே.
அட என்ன தீபாவளி போங்க, நம்ம சரவணன் நினைச்சா எதுவுமே செய்ய தோண மாட்டேங்குதுங்க. மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
அட என்ன லட்சுமி இது, சரவணன் நினைச்சா எனக்கும் வருத்தமா தான் இருக்கு. ஆனா அதுக்குன்னு தீபாவளிக்கு எதுவும் செய்யாம இருக்க முடியுமா சொல்லு? சோனி வேற நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு. சத்யாக்கும் சோனிக்கு மாதிரி ஏதாவது பலகாரம் சுட்டு கொடு லட்சுமி. அம்மா.
ஆ வாப்பா சரவணா.
அம்மா இந்தாங்கம்மா, இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு. தீபாவளிக்கு செலவுக்கு வேணும்லம்மா, வச்சுக்கோங்கம்மா. எதுக்குப்பா இவ்வளோ? நான் அம்மா கிட்ட கொடுத்துருக்கேன்ப்பா, நீ உனக்கு செலவுக்கு எதுவும் வச்சுக்கோ. இல்லப்பா எனக்கு இருக்கு. தீபாவளிக்கு துணி எடுக்கணும், பலகாரம் செய்யணும், அது இதுன்னு நிறைய செலவு இருக்குல்லப்பா, அதான். ஆ நானும் அதான்ப்பா உன் அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். உன் அம்மா என்னடான்னா சரவண சோகமா இருக்கான், அதனால என்னத்தை செய்யறதுன்னு புலம்பிக்கிட்டு இருக்கா பாத்துக்க.
என்னம்மா நீங்க, எனக்கெல்லாம் எந்த வருத்தமும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். நீங்க நாளைக்கு போய் சோனிக்கு, சத்யாக்கு, எனக்கு, அப்பாக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் போய் Dress வாங்கிட்டு வாங்கம்மா. அதுக்கப்புறம் பலகாரம் எல்லாம் செய்யுங்க. அப்புறம் பட்டாசு நான் வாங்கிட்டு வரேம்மா. நம்ம ரமேஷ் இருக்கான்ல, அவனுக்கு தெரிஞ்ச ஒரு கடையில ஆஃபர் போட்டிருக்காங்களாம். நான் அங்கிருந்து பெரிய பாக்ஸ் பட்டாசு வாங்கிட்டு வந்துடுறேன். பாக்கி எல்லாத்தையும் நீங்க பாத்துக்கோங்கம்மா.
ஆ சரிப்பா சரவணா.
பாத்தியா லட்சுமி, நான் சொன்னேன்ல அவன் நல்லா தான் இருக்கான்னு.
ஆமாங்க, இப்பதாங்க மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
சரி லட்சுமி, அப்ப நீ நாளைக்கு சோனியும் சத்யாவையும் கூட்டிட்டு போய் துணியெல்லாம் எடுத்துட்டு வந்துரு.
ஆ சரிங்க. அம்மாடி சத்யா, சோனி, நாளைக்கு நம்ம தீபாவளிக்கு துணி எடுக்கிறதுக்கு கடைக்கு போவோம். நாளைக்காமா? High jolly. அம்மாவும் வருவாங்களா பெரியம்மா? இல்ல சோனிம்மா, அம்மா தீபாவளிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரேன்னு சொல்லியிருக்காங்க. நாம நாளைக்கு போய் எல்லாருக்கும் துணி எடுப்போம். ஆ சரி பெரியம்மா. சரிம்மா, எம்புட்டு நேரம் இப்படி விளையாடிக்கிட்டே இருப்பீங்க. வாங்க வந்து சாப்பிடுங்க. ஒரு வாய் சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து விளையாடலாம். ஆ சரிம்மா, இந்த விளையாட்டு ஜாமானெல்லாம் எடுத்து வச்சுட்டு வரோம்மா. ஆ சரிம்மா, சாப்பாடு போட்டு வைக்கிறேன், வாங்க. ஏ சத்யா, தீபாவளிக்கு உனக்கு என்ன ட்ரெஸ் எடுக்க போற? பட்டுப்பாவாடை எடுக்கலாம்னு இருக்கேன் சோனி. என் கிளாஸ் பிள்ளைங்க எல்லாம் பட்டுப்பாவாடை தான் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. தீபாவளி முடிஞ்சு ஸ்கூலுக்கு போகும்போது எல்லாரும் பட்டுப்பாவாடை போட்டுட்டு வரலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஓ அப்படியா சத்யா? ஆமா சோனி, நீ என்ன ட்ரெஸ் எடுக்க போற? நான் சுடிதார் எடுக்கலாம்னு நினைச்சேன் சத்யா. ஆனா எங்க அம்மா தான் தீபாவளி அன்னைக்கு பட்டுப்பாவாடை எடு பட்டுப்பாவாடை எடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. பாப்போம், பட்டுப்பாவாடை அழகா இருந்தா எடுப்பேன், இல்லைன்னா சுடிதார் தான் எடுப்பேன். ஏய் நீயும் பட்டுப்பாவாடை எடு சோனி, அப்ப அழகா இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் பட்டுப்பாவாடை போட்டு போட்டோலாம் எடுத்து ஸ்டேட்டஸ் வைப்போம். ஆ சரி சத்யா, பட்டுப்பாவாடையே எடுக்கிறேன். அம்மாடி சாந்தி, தீபாவளிக்கு பலகாரம் எல்லாம் செய்யணும்லம்மா, என்னெல்லாம் செய்யலான்னு இருக்கேன்? அத்தை, அதிரசமும் முறுக்கும் செய்யலான்னு இருக்க அத்தை. ரெண்டு வகை போதுமாம்மா? ஏதாவது லட்டு ஏதாவது செய்வோமா? ஆ சரி அத்தை, வேணும்னா லட்டு கூட செஞ்சுக்குவோம். அப்புறம் தீபாவளி அன்னைக்கு வடை பாயசம் எல்லாம் செய்வோம்ல அத்தை. ஆ சரி சரி அம்மாடி. அம்மா வா கீர்த்தி. என்னம்மா தீபாவளிக்கு பலகாரம் செய்யறதை பத்தி பேசிட்டு இருக்கீங்களா? ஆமா கீர்த்தி, அதான் சரி அதிரசமும் முறுக்கும் செய்வோம்னு இருக்கேன். பாட்டி வந்து லட்டு செய்யலாம்னாங்க, அதான் சரி மூணு வகை செஞ்சிருவோம் அப்படின்னு இருக்கேம்மா. அம்மா எனக்கு மைசூர் பாக்கு சாப்பிடணும் போல இருக்குமா, மைசூர் பாக்கு செய்யுமா?
அப்படியம்மா, சரி சரிம்மா, செஞ்சிடுறேன். அப்புறம் நீ இந்த ரவுண்ட் ரவுண்டா அரிசி முறுக்கு செய்வல்லம்மா, அது செஞ்சு கொடுமா. அட உனக்கு இல்லாததாம்மடி, உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, எல்லாம் அம்மா செஞ்சு தரேன். ஆ சரிம்மா. அம்மா அப்புறம் என்கிட்ட ஒரு புது தாவணி இருக்குல்லம்மா, அதுதான் தீபாவளிக்கு கட்டலான்னு இருக்கேம்மா. ஆ சரிம்மா, அது உனக்கு ரொம்ப அழகா இருக்கும். இனி புதுசு எதுவும் வேணும்னாலும் சொல்லுமா, வாங்கிக்கிடலாம். இல்லைம்மா வேணாம், ஏற்கனவே ரெண்டு மூணு புது ட்ரெஸ் இருக்குல்லம்மா, அதனால நான் அதையே போட்டுக்கிறேம்மா. ஆ சரிம்மாடி. அத்தை, கீர்த்தி எவ்வளோ சந்தோஷமா பேசிட்டு போற பாத்தீங்களா அத்தை? நான் கூட எங்க பிள்ளை எதுவும் பேசாம சங்கடத்துல அப்படியே இருந்துருமோ என்னமோன்னு பயந்தே போயிட்டே. அட அது நம்ம வீட்டு பிள்ளையாச்சேம்மா, அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது. நம்ம சந்தோஷம் தானே அதுக்கும் சந்தோஷம். அதனால நம்ம பிள்ளையெல்லாம் சரியாயிரும்னு எனக்கும் தெரியும்மா. ஆ சரி அத்தை, கீர்த்தி இப்படி சந்தோஷமா சிரிச்சிட்டு எடுத்துட்டு இருந்தா தானே நம்மளும் நிம்மதியா இருக்க முடியும். ஆமாம்மடி, அதுதான் புள்ள சரியாயிடுச்சுல்ல, இனி என்ன கவலை? ஆமாத்த, கல்யாண வேலையை பார்க்கும்போதெல்லாம் மனசுக்குள்ள ஐயோ என் பிள்ளைக்கு சந்தோஷம் இருக்குமோ இல்லையோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் இப்போ அவ சந்தோஷமா பேசிட்டு போகும்போது தான் நிம்மதியாக இருக்கு. இனிமே கல்யாண வேலையையும் சந்தோஷமா பார்க்கலாம் பார்த்துக்குங்க. அதுவும் சரிதாம்மா. சரி, இனி முதல்ல தீபாவளிக்குள்ளதெல்லாம் பண்ணிடுவோம். தீபாவளி முடிஞ்ச கையோட கல்யாணத்துக்குள்ள அத்தனை வேலையும் எல்லாம் பார்த்துருவோம்மா. ஐயோ அம்மா, அம்மாடி சத்யா, கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வாம்மா. இதோ கொண்டு வரேம்மா. இந்தாம்மா தண்ணி. அப்பாடா, இப்பதான் உயிரே வந்தது. ஏண்டி உங்களை கடைக்கு துணி வாங்க கூட்டிட்டு போனாலும் போனேன், காலையில போனது தான் ரெண்டு மணி ஆச்சு. இவ்வளவு நேரம் ஒரு வாய் தண்ணி கூட இல்லாம அங்க இவ்வளவு நேரம் நீங்க துணியை பார்த்துட்டு இருப்பீங்க. என்னம்மா, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் தீபாவளிக்கு துணி வாங்குறதுக்கு கடைக்கு கூட்டிட்டு போற, அதை கூட பார்த்து எடுக்க கூடாதா? ஏண்டி அதுக்குன்னு காலையில போனது மதியம் வரைக்கும் மாடி துணியை பார்த்துட்டு இருப்பீங்க? எதையாவது ஒண்ணு எடுக்கிறீங்களா? அது வேண்டாம், அது டிசைன் நல்லா இல்ல, அந்த கலர் நல்லா இல்ல, ஒரே மாதிரி வேணும், அப்படி இப்படின்னு சொல்லி உசுர வாங்குறீங்கடி. ஏம்மா பின்ன இத்தனை ரூபாய் கொடுத்து துணி வாங்குறோம், பார்த்து எடுக்க கூடாதா? ஏண்டி நான் எனக்கு, சித்திக்கு, அப்பாக்கு, அண்ணனுக்கு இத்தனை பேருக்கு துணி வாங்கினேனே, எவ்வளவு சீக்கிரம் எடுத்தேன். ஆனா நீங்களும் தான் இருக்கீங்களே, உங்க ரெண்டு பேருக்கு துணி எடுக்கிறது தான் இவ்வளவு நேரம் ஆகி போச்சு. உன்ன மாதிரி நாலே நாலு சாரியை பார்த்துட்டு ஆ இது போதும் பேக் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டெல்லாம் எங்களால எடுக்க முடியாதுமா. நாங்க எல்லாம் கலரு டிசைனு எல்லாம் பார்த்து தான் எடுப்போம். நல்லா எடுத்தீங்க போங்க போங்க. இந்த துணியெல்லாம் கொண்டு போய் உள்ள வச்சுட்டு சாப்பாடு போட்டு சாப்பிடுங்க. நீ சாப்பிடலையம்மா? ஒரு செம்பு தண்ணி குடிச்சதே வயிறு நிறைஞ்சாப்புல இருக்கு, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்க போங்க. சரிம்மா. ஏ சோனி வா, நம்ம போய் சாப்பிடுவோம். ஏ துணியை அலமாரிக்குள்ள வேங்கடி, வெளியே தூக்கி விசிறிட்டு போயிடாதீங்க. ஆ சரிம்மா.
ஹலோ தனோ. ஆ அக்கா, என்னக்கா பண்ணிட்டு இருக்க? பிள்ளைங்க என்ன பண்ணுது? அதான் இப்பதான் தனோ, நானு சோனி சத்யா மூணு பேரும் போய் தீபாவளிக்கு துணியெல்லாம் எடுத்துட்டு இப்பதான் வீட்டுக்கு வந்தோம். பிள்ளைங்க தான் சாப்பிட போயிருக்குதுங்க. அப்படியாக்கா? சரி சரிக்கா. ஆ உனக்கு சோனிக்கெல்லாம் துணி வாங்கியாச்சு தானோ. உனக்கும் எனக்கும் ஒரே மாதிரி சேலை வாங்கியிருக்கேன். சத்யாவும் சோனியும் ஒரே மாதிரி பட்டுப்பாவாடை வேணும்னு சொல்லி வாங்கியிருக்குதுங்க. ஐயோ எதுக்குக்கா, நான் வாங்கியிருப்பேன்ல. அட அதெல்லாம் பரவாயில்ல தானோ. முருகேசனுக்கும் சித்தார்த்துக்கும் வாங்கல பாத்துக்க, எனக்கு அளவு தெரியாதுல்ல. சோனி சொல்லுச்சு, இருந்தாலும் எனக்கு ஒரு பயம், அளவு கீனா பத்தாம போயிடுச்சுன்னா அப்புறம் தீபாவளி அன்னைக்கு பிள்ளைங்க போட முடியாம போயிரும்ல. அதனால முருகேசனுக்கும் சித்தார்த்துக்கும் வாங்கல தானோ, அவங்களுக்கு மாத்திரம் நீ வாங்கிரு. ஆ சரிக்கா, அது நான் வாங்கிக்கிறேன். நாங்க வரும்போது தான் துணியெல்லாம் வாங்கிட்டு வருவோம்னு இருக்கேன். நான் உங்களுக்கு வாங்கிக்கிறேன்க்கா. ஆ சரி தனோ, உனக்கும் எனக்கும் ஒரே மாதிரி சேலை எடுத்திருக்கேன். நம்ம வசந்தி இருக்குல்ல, வசந்தி நல்லா ஜாக்கெட் தைக்கும் பாத்துக்க, அதுகிட்ட கொடுத்து தைச்சுக்குவோம். நீ எப்படியோ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துருவல்ல, அப்ப கொடுத்து தைச்சுக்குவோம். ஓ சரிக்கா. ஆ அப்புறம் தானோ, நீ எங்க ஒத்தையில கிடந்து பலகாரம் எதுவும் செஞ்சுட்டு கிடக்காத, நீங்க வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே செய்வோம். ஆ சரிக்கா. ஆ சரி தானோ, அப்ப நான் வச்சிடுறேன். என்னங்க இந்தாங்க காப்பி. என்னங்க
ஆ ஆ சாந்தி, என்னம்மா?
காப்பி இந்தாங்க.
ஆ ஆ குடு.
என்னங்க என்னமோ யோசனையா இருக்கீங்க?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாந்தி. எங்க கீர்த்தி கிரண் மாப்பிள்ளையெல்லாம் எங்க?
மாப்பிள்ளை ஏதோ வேலை விஷயமா வெளியே போயிருக்காருங்க. கீர்த்தியும் கிரணும் உள்ளதான் இருக்காங்க. ஏங்க உங்களுக்கு விஷயம் தெரியுமாங்க? நம்ம கீர்த்தி நல்லா சிரிச்சு சகஜமா பேசுறாங்க. நான் கூட பயந்துக்கிட்டே இருந்தேன், புள்ள ரூமுக்குள்ளேயே கிடந்து வருத்தப்பட்டுக்கிட்டு கிடக்குமோன்னு. ஆனா அம்மா தீபாவளிக்கு பலகாரம் சுடுங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு ரொம்ப சிரிச்சு கலகலப்பா இருக்கா.
ஓஹோ.
என்னங்க நான் எவ்வளவு சந்தோஷமான விஷயம் சொல்றேன். இந்த கல்யாணத்துல அவளுக்கு விருப்பமோ இல்லையோன்னு பயந்துகிட்டே இருந்தோம்லங்க. அவ இவ்வளவு சந்தோஷமா சிரிச்சு கலகலப்பா இருக்கான்னா அப்ப கல்யாணத்துல விருப்பம்னு தானங்க அர்த்தம்.
அங்கிள்.
ஆ வாங்க மாப்பிள்ள.
அங்கிள், எனக்கு துபாயில் கொஞ்சம் வேலை இருக்குது. அதனால் இன்றைக்கி நைட்டே நான் துபாய் கிளம்புறேன் அங்கிள்.
என்ன மாப்பிள்ள திடீர்னு? கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு மாசம் தானே மாப்பிள்ள இருக்கு, நீங்க இப்ப கிளம்புறேன்னு சொல்றீங்க?
அங்கிள், போயிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் வந்துடுவேன் அங்கிள். கல்யாணத்துக்கு இன்னும் ஒன் மந்த் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ளே நான் வந்துடுவேன் அங்கிள்.
என்னப்பா திடீர்னு, ஏதோ முக்கியமான வேலையா?
ஆமாம் அங்கிள், இங்கே தான் ப்ராஜெக்ட் ஓகே ஆயிடுச்சுல்ல அங்கிள். இனி நம்ம பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண வேண்டிய வேலை தான் பாக்கி. அதுக்கு நிறைய திங்ஸ் தேவைப்படுது. அதெல்லாம் துபாயிலேருந்து தான் அங்கிள் இங்கே எக்ஸ்போர்ட் பண்ணணும். அதனால் துபாயில் இருக்கிற கம்பெனியில் போய் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, ஆர்டர் கொடுக்கணும். அதான் அங்கிள் நான் போனால் தான் சரியாக வரும்.
தீபாவளிக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் தான்ப்பா இருக்கு. தீபாவளி முடிஞ்சிட்டு போக கூடாதப்பா.
ஐயோ ஆண்டி, இன்னும் டென் டேஸ்க்கு டிக்கெட்டே இல்லை ஆண்டி. இன்றைக்கி நைட்டு மட்டும்தான் டிக்கெட் இருந்துச்சு, அதான் புக் பண்ணிட்டேன். இனி அதை விட்டால் அப்புறம் டென் டேஸ்க்கு டிக்கெட்டே கிடையாது ஆண்டி. அதனால் நான் இன்னைக்கு நைட்டே போயே ஆகணும் ஆண்டி.
என்னப்பா இது, தீபாவளிக்கு நீ இருப்ப, எல்லாம் சந்தோஷமா கொண்டாடலான்னு பார்த்தோம்.
நானும் தான் ஆண்டி, தீபாவளியெல்லாம் இது வரைக்கும் பார்த்தது கூட கிடையாது. அதான் சரி இந்த வருஷம் உங்களோட கீர்த்தியோடெல்லாம் நல்லா ஜாலியாக செலிப்ரேட் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் உடனே வேலை வந்துருச்சு. சரி விடுங்க ஆண்டி, பரவாயில்ல. இனி நெக்ஸ்ட் தீபாவளியிலேருந்து இங்கே தானே இருக்க போகிறோம், அப்போ பார்த்துக்கலாம் ஆண்டி.
ஆ சரிப்பா.
சரி அங்கிள், அப்போ நான் போய் கீர்த்தி கிட்ட சொல்லிட்டு திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி ரெடி பண்ணுறேன் அங்கிள்.
ஆ சரிப்பா.
என்னங்க இது, கல்யாண வேலை வேற நிறைய கிடக்கு. மாப்பிள்ளை இந்த நேரத்துல போய் துபாய்க்கு போகணும்னு சொல்றாரு.
அதான் முக்கியமான வேலைன்னு சொல்றாரு இல்ல சாந்தி, போயிட்டு வரட்டும். இங்கிட்ட வேலையெல்லாம் நாம பாத்துக்குவோம்.
உமா, இந்தா உமா, உனக்கு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னது புடவையாங்க? என்ன அதிசயமா இருக்கு, புடவையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. அதுவா உமா, வர்ற வழியில தீபாவளி ஆஃபர்னு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு புடவை வாங்கினா ஒரு புடவை ஃப்ரீன்னு வித்துக்கிட்டு இருந்தான் பாத்துக்க, அதான் வாங்கிட்டு வந்துட்டேன். நிஜமா வாங்க, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் புடவையாங்க? எங்க குடுங்க பாக்குறேன். இந்தா உமா. என்ன இது, ரெண்டு புடவை இருக்குன்னு சொன்னீங்க, இதுல ஒண்ணுதான் இருக்கு. அட அதுவா உமா, வர்ற வழியில அண்ணனை பார்த்தேன், அதான் சரி அந்த பிரியா கிடைச்ச புடவைய அன்னைக்கு கொடுப்போமேன்னு கொடுத்து விட்டுட்டேன். என்னது, அன்னைக்கு கொடுத்து விட்டியா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். உன் அண்ணி ஏதாவது ஒரு அஞ்சு ரூபாய் பொருள் கேட்டா கொடுப்பாளா? புடவை கொடுத்து விட்டுருக்க. அட போனா போகுது விடுவுமா, பிரியா கிடைச்ச புடவை தானே. பிரியா கிடைச்சதுன்னா அவளுக்கு கொடுப்பியோ? உன் அண்ணி கொஞ்சோண்டு குழம்பு கேட்டா கூட கொடுக்க மாட்டா, நீ புடவை கொடுத்துட்டு வந்திருக்க. ஐயோ சரி விடு உமா, தெரியாம பண்ணிட்டேன். இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுரு. ரொம்ப தலைவலியா இருக்கு, கொஞ்சம் காப்பி போட்டு எடுத்துட்டு வா உமா, நான் உள்ள இருக்கேன்.
நில்லுங்க ஒரு நிமிஷம்.
ஐயோ, இப்ப என்னன்னு தெரியலையே. என்ன உமா?
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் புடவைன்னு சொன்னீங்க, இதுல முன்னூறு ரூபான்னு போட்டிருக்கு.
ஆ, ஐயோ, புடவை மாறி போச்சு போலயே.
என்ன திரு திருன்னு முழிக்கிறீங்க?
ஐயோ, அது வந்து உமா, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு புடவை வாங்கினா முந்நூறு ரூபாய் புடவை ஃப்ரீன்னு விற்றுக்கிட்டு இருந்தாங்களா? நான் ரெண்டுமே வாங்கினேன். ஆனால் அண்ணங்கிட்ட கொடுக்கும்போது புடவை மாறி போச்சுன்னு நினைக்கிறேன் உமா.
என்னது, புடவை மாறி போச்சா? அது எப்படி? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் புடவைக்கும் முன்னூறு ரூபாய் புடவைக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாதோ?
ஐயோ இல்லை உமா, சரியா பார்க்காம கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். என்ன மன்னிச்சிரு உமா.
உன்னை மன்னிச்சிட வேண்டியதுதான். இப்ப ஒழுங்கா போய் அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் புடவைய வாங்கிட்டு வர.
ஏ என்ன உமா சொல்ற? கொடுத்த புடவையை எப்படி திரும்ப வாங்கிட்டு வர முடியும்?
ஓ, கொடுத்த புடவைய திரும்ப வாங்க முடியாதோ? சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
உமா, இந்த ஒரு தடவை அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிக்க உமா. அடுத்த தீபாவளிக்கு உனக்கு சூப்பர் புடவை வாங்கி தரேன்.
எப்படி எப்படி? காசு கொடுத்து கட்டுறேன்னா முன்னூறு ரூபாய் புடவை கட்டணும். ஓசியில கட்டுற அவ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் புடவை கட்டுவா, அப்படிதானே?
ஐயோ உமா, தெரியாம மாறி போச்சு உமா. இப்ப என்னதான் பண்ணணுங்கிற?
என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன். நாளைக்கு வரும்போது எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு புடவை வாங்கிட்டு வர.
என்னது ரெண்டாயிரம் ரூபாய்க்கா? ஏண்டி, அன்னைக்கு கொடுத்த புடவை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தானடி?
ஆமா, ஓசியில கட்டுற அவளே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் புடவை கட்டும் போது ஏன் புருஷன் காசுல புடவை கட்டுறேன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூட கட்டலைன்னா அப்புறம் எனக்கு என்ன மரியாதை இருக்கு? எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் புடவை வாங்கிட்டு வர்ற, இல்ல இங்க நடக்கிறதே வேற.
ஐயோ, இவளுக்கு புடவை வாங்கிட்டு வராமையே இருந்திருக்கலாம் போலயே. இப்ப மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் தண்டமா போகுதே.
ஏ வசந்தி, வசந்தி,
ஏன் இப்படி வசந்தி வசந்தின்னு ஏலம் விட்டுக்கிட்டு இருக்கீங்க?
அடியே இந்த அடி புடவை.
என்னது புடவையா? எனக்கு அங்க வாங்கிட்டு வந்தீங்க? அதிசயமா இருக்கு.
அட நான் வாங்கலடி, வர்ற வழியில செல்வாவை பார்த்தேன். அவன் ஏதோ உமாக்கு புடவை வாங்கியிருப்பான் போல, அதான் உனக்கு ஒன்று கொடுத்தான்.
அதானே பார்த்தேன், நீங்க எனக்கு புடவை வாங்கிட்டு வந்துட்டாலும்.
இந்த புடி.
குடுங்க குடுங்க. என்னங்க இது, புடவையில ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை போட்டிருக்கு.
என்னது ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா? இவன் என்னத்துக்கு இத்தனை ரூபாய்க்கு புடவை வாங்கியிருக்கான்?
பாருங்க உங்க தம்பிய ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு புடவை வாங்கியிருக்கிறாரு. நீங்களும் தான் இருக்கீங்களே, உங்ககிட்ட ஐநூறு ரூபாய்க்கு புடவை வேணும்னு கேக்குறதுக்கே மூக்கால அழுவணும்.
ஏண்டி அவனுக்கு அந்த அளவுக்கு வருமானம் வருது, அவன் செய்யறான். நமக்கு தகுந்த மாதிரி தானடி நம்ம செலவு செய்ய முடியும்.
போதும் போதும், உங்க புராணத்தை தொடங்காதீங்க. எனக்கே ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் புடவைனா அப்ப உமாக்கு எவ்வளவு காஸ்ட்லியா எடுத்திருப்பாரு. அவ கொடுத்து வச்சவ, எனக்கும் தான் வந்து வாட்சிருக்கே.
ஏண்டி இப்ப இந்த புடவைய உனக்கு கொண்டு வந்தது தப்பா போச்சாடி? அதான் உனக்கு புடவை கிடைச்சிருச்சுல்ல, ஆளை விடு. அப்புறம் வசந்தி, இந்த ஆயிரம் ரூபாய் பசங்களுக்கு Dress வாங்கி கொடு.
என்னது ஆயிரம் ரூபாவா?
ஆமாண்டி, பசங்க ரெண்டு பேத்துக்கு ஆயிரம் ரூபாய் பத்தாதான்?
ஏங்க அப்ப எனக்கு?
ஏண்டி உனக்கு தான் புடவை இருக்குல்லடி.
ஏ அது உங்க தம்பி வாங்கி கொடுத்தது இல்ல, நீங்க எனக்கு தீபாவளிக்கு புடவை வாங்கி கொடுக்க மாட்டீங்களா?
அடியே உனக்கே இது கொஞ்சம் ஓவரா இல்ல? உனக்கு தீபாவளிக்கு புது புடவை கிடைச்சதே பெரிய விஷயம், இதுல வேற உனக்கு ரெண்டு புடவை கேக்குதா? ஒழுங்கா கொடுத்த காசுக்கு பசங்களுக்கு துணியை வாங்கி கொடு. ஆளை பாரு.
இந்த மனுஷன் ஆயிரம் ரூபாய் கொடுத்ததே பெரிய விஷயம். ஐயோ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் புடவை, இந்த தீபாவளிக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் புடவை கட்ட போறேன், நினைச்சாலே சந்தோஷமா இருக்கு. ஆனாலும் இந்த உமா சரியான ஆளுதான். காசு இல்ல காசு இல்ல, செல்வா எதுவும் வாங்கி கொடுக்கறது இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் புடவை எனக்கே வாங்கி கொடுத்துருக்கிறாருன்னா அப்ப உமாக்கு எத்தனை ரூபாய்க்கு புடவை வாங்கி கொடுத்திருப்பாரு? சரி, அவ எத்தனை ரூபாய் புடவையோ கட்டிட்டு போட்டோம், தீபாவளி வரட்டும், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் புடவைய கட்டிக்கிட்டு சின்ன பொண்ணு லட்சுமியக்கான எல்லார் வீட்டுக்கும் அப்படியே வந்தாவா போயிட்டு வந்துடணும்.